ஒரு ஒரு க்ஷேத்திரத்திலையும் பெருமாளும் இருப்பார், சிவனும் இருப்பார். ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக வா, அவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸாக. அது ஒரு வியாக்கியாத்தா சொன்னார், நீரெங்கும் நான் எங்கும் இருந்தாலும் எனது மனது திருக்குடந்தையில் வாழும் சாரங்க பாணியாய் கச்ச கல்யாண ரங்கனாய் சௌக்கியமாகவே ஆண்டிடும் பல பாரெங்கும் பார்த்தாலும் உமை போல பரிமளமுள்ள பரம புருஷன் கிடைக்குமோ? கும்பகோண க்ஷேத்திரம் தனிலே வசிக்கும் கோமளவல்லிக்கு உகந்தவனே எம்பெருமானும் கும்பநாதரும் ஏதும் பேதமில்லாமல் வாழ்ந்தவனே அன்புடனே முத்துக்குமரன் மாமனே என்ற நாளும் பூர்ண சந்திரன் போலே அன்புடனே கச்ச கல்யாண ரங்கனாய் காக்குமாண்டவனே எண்ணில் பர பாரெங்கும் பார்த்தாலும். அத்தனை க்ஷேத்திரத்தையும் சிவன் இருப்பார். இப்போ திருநாகைன்னு சொன்னேன் இல்லையா, திருநாகையில ஒரு சிவக்ஷேத்திரம் உண்டு. காயாரோகணேஸ்வரர்னு பேரு சிவனுக்கு. அம்பாளுக்கு அழகான பெயர், வினோதமான பெயர், இது எங்க இருக்காது, நீலாயஜாட்சின்னு பேரு. அம்ப நீலாயஜாட்சி. சைவத்துல இந்த க்ஷேத்திரத்துக்கு சிவராஜதானின்னு பேர். அதனால்தான் தீட்சிதர் சிவராஜதானி க்ஷேத்திரவாசினி அப்படின்னு எடுக்கிறார். ரொம்ப வசத்தியான க்ஷேத்திரம். நாகைக்கு வந்துட்டேன். நான் எழுதி சொல்றேன், எங்கேயாவது இப்போ பிளாக் அண்ட் ஒயிட்ல எழுதி என் கையெழுத்து கூட வாங்கிக்கோங்க. இந்த பகவானுடைய அழகுக்கு இன்னொருத்தர் ஈடாக மாட்டா.